ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த vlog பார்த்தீங்கன்னா ஒரு ட்ராவல் vlog தான். என்னோடய பையன் பார்த்தீங்கன்னா ஸ்கர்ட்டிங் காம்படிஷனில் ஜாயின் பண்ணியிருந்தான். சரி, அவனை கூப்பிட்டுட்டு நாங்கள் பார்த்தீங்கன்னா பினாய்ங்கிற ஒரு யஷ்வந்த்பூர் பிளேஸ்க்கு போயிருந்தோம். பெங்களூரில் இருக்குது. நாங்கள் இருக்கிற பிளேஸ்லேருந்து யஷ்வந்த்பூர் போகணுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1 ஹவருக்கு மேலேயே ஆச்சு. நாங்கள் இயர்லி மார்னிங் 5 ஓ கிளாக்கே ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த பிளேஸ்க்கு ரீச் ஆகிறதுக்கு எப்படி எங்களுக்கு 8:30 கிட்ட ஆயிடுச்சு. அங்கே போனதும் ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் நடந்துச்சு. என்னோடய பையனுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இல்லை, நல்லா இன்ட்ரெஸ்ட்டோடு தான் பண்ணிக்கிட்டு இருந்தான். ஸ்கர்ட்டிங் இதெல்லாம் விளையாடுறது போகிறதெல்லாம் நல்லா பண்ணிக்கிட்டு இருந்தான். அவனுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால தான் சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த காம்படிஷன்லேயும் ஜாயின் பண்ணிக்கிறதுக்காக கூப்பிட்டு போயிருந்தோம். நல்லாவே பண்ணியிருந்தான். பையனுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 3.5 இயர்ஸ் தான் ஆகுது. இவ்வளோ சீக்கிரமாக பிக்கப் பண்ணிவிட்டு இவ்வளோ ஒரு காம்படிஷனில் வந்து ஜாயின் பண்ணி வின் பண்ணுற அளவுக்கு என் பையன் வந்திருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பிளேஸில் தான் வந்து காம்படிஷன் நடக்க போகுது. அதில் வந்து அவனே வந்து ட்ரையல் மாதிரி பார்த்துட்டு இருந்தான். நல்லாவே சூப்பராக போயிட்டு இருந்துச்சு. நல்லா தான் பண்ணிக்கிட்டு இருந்தான். கொஞ்சம் வந்து ஃபஸ்ட்டு டைம் இந்த மாதிரி அட்டன் பண்ணுறது, அவனுக்கு வந்து எந்த ப்ரொசீஜர் எதுவும் அதிகமாக தெரியாது. இப்போ ஒரு காம்படிஷன்னா இவங்களுக்கு தான் காம்படிஷன் இருக்கும். நம்ம கூட வந்து காம்படிஷன் வரும்போது இன்னும் 2 பேர் இருப்பாங்க. அவனுக்கு அதெல்லாம் தெரியாது. விசில் அடித்தா நம்ம ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஓடணும், அதெல்லாம் தெரியாது அவனுக்கு. அவனும் வந்து ஏதோ அம்மா ஸ்கர்ட்டிங் பண்ணுறம்மா, ஸ்கர்ட்டிங் போகலாமா போகலாமா அப்படிம்பா. சரி ஓகேப்பா போகலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் கூப்பிட்டு போவோம். அங்கே போனதும் நல்லா பண்ணிக்கிட்டு இருந்தான், சூப்பராக பண்ணிக்கிட்டு இருந்தான். எப்போ காம்படிஷன் ஸ்டார்ட் ஆகும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து அந்த போட்டிருக்க அந்த ஒயிட் கலர் மார்க்கை விட உள்ள லைட்டாக கிராஸ் பண்ணி போயிட்டான். நல்லா பண்ணியிருந்தான். அவங்க கூட இன்னும் 2 பசங்க பண்ணியிருந்தாங்க, நல்லாவே பண்ணியிருந்தாங்க. பையன் பார்த்திங்கன்னா செகண்ட் ப்ரைஸ் வந்திருந்தான். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா காம்படிஷன் நடக்கிறதுக்கு முன்னாடி வந்து எல்லாம் பசங்கள்லாம் ட்ரையல் பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த க்ரீன் கலர் போட்டுட்டு போகிறவங்க தான் ஃபஸ்ட்டு பேட்ச்சு. ரெண்டுமே வந்து கேர்ள் பேபி தான் நல்லா பண்ணாங்க. இப்போல்லாம் பார்த்திங்கன்னா கேர்ள்ஸ் சைடு கேர்ள் பேபி எல்லாம் ரொம்ப ஸ்மார்ட்டாக நல்லா ஆக்டிவாக நல்லா பண்ணுறாங்க. எல்லாமே ஃபாஸ்ட்டாக நல்லா குயிக்காக வந்துடுறாங்க. அதாவது பாய் பேபியை கம்பேர் பண்ணும்போது கேர்ள்ஸ் எல்லாமே நல்ல ஒரு ஸ்மார்ட்டாக தான் பண்ணுறாங்க எல்லா கேம்லேயுமே.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பையன் போக போகிறான். அவனுக்கு வந்து நல்லா பண்ணிக்கிட்டு இருந்தால் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அவன் கொஞ்சம் பயந்துருவான். ஏதாவது வந்து கையை ட்ரெஸ்ஸு ஏதாவது சிமிட்டுற மாதிரி பண்ணிகிட்ருப்பான். ஆல்மோஸ்ட் வந்து பண்ணி முடிச்சிட்டான். 2 ரவுண்டு போயிட்டு வந்துட்டான். அவனும் பார்த்தீங்கன்னா வந்து செகண்ட் ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டு வின் பண்ணிட்டான். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. என்னோடய பையன் பார்த்தீங்கன்னா பிலோ 5 இயர்ஸ்க்குள்ளே இருக்கிறதுனால மார்னிங் வந்து ஒரு 10:30க்குள்ளெல்லாம் முடிஞ்சிருச்சு. இவனுக்கு பண்ணுற அந்த காம்படிஷன் எல்லாமே முடிஞ்சிருச்சு. மற்றது பார்த்தீங்கன்னா 7th standard 8th standard வரைக்கும் அங்கே வந்து இன்னும் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ப்ரைஸ் கொடுக்கறதுக்கு லேட் ஆகிடுச்சி. 2 o'clock 3 o'clock ஆகிடுச்சி. அது வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தோம். என்னோடய சின்ன பையனை கூப்பிட்டு போயிருந்தோம். அவனுக்கு சாப்பாடு ஃபீடிங் அது இதுன்னு கொடுத்துட்டு அவங்க வந்து ப்ரைஸ் கொடுக்கறதுக்கு எப்படியும் 2-3 மணி ஆயிடுச்சு. அப்புறம் அங்கே இருக்க ஸ்கூல் பிரின்ஸிபலு, நாங்கள் போயிருக்க ஸ்கூல் நேம் பார்த்திங்கன்னா அதாவது South Asian General Academy, South Asian General Academy school name. இது வந்து பினாய் அப்படிங்கிற பெங்களூரில் இருக்க ஒரு பிளேஸில் இருக்குது. ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷனுக்கு வந்து எல்லாம் வந்துட்டாங்க. பிரின்ஸிபல், அங்கே இருக்க வந்து கோஆர்டினேட்டர் எல்லாருமே வந்து, அப்புறம் மாஸ்டர் எல்லாமே வந்துட்டு ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷனுக்கு எல்லாமே வந்துட்டு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அங்கே இருக்க ஸ்கூலில் இருக்க பிரின்ஸிபல் எல்லாமே வந்து தீபம் ஏற்றுறது, அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து ஃபஸ்ட்டு ஒரு சாங் மாதிரி பண்ணி பாடியிருந்தாங்க. அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இன்ட்ரடக்ஷன்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க.
Who are being participated over here. See that.
Light லேம்ப்லாம் போட்டு ஃபயர் வச்சிட்டு இருந்தாங்க. தீபம் போட்டுட்டு இருந்தாங்க. பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆர்வமாக ப்ரைஸ் வாங்குறதுக்காக எல்லாமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. என் பையன்கிட்ட சொன்னேன், அம்மா ப்ரைஸ் வாங்க போகிறேன், தூங்காத அம்மு, தூங்காத அப்படின்னா, ஆமாம் ப்ரைஸ் வாங்க போகிறேம்மா, தூங்கலாமா தூங்கலாமான்னு சொல்லிகிட்டு இருந்தான். ரொம்ப டயர்டாக இருந்தான். காலையிலேயே 5 o'clock ready ஆகிட்டு போனதுனால, ஏன்னா ஃபஸ்ட்டு மொதல் நாளும் போயிட்டு அவன் வந்து இது ட்ரைனிங்லாம் எடுத்துகிட்டு இருந்தான் மாஸ்டர்கிட்ட போயிட்டு. அப்போ நெக்ஸ்ட்டு டே மார்னிங்கே ரெடி ஆகிட்டு வந்துட்டோம். அப்புறம் இல்லை ப்ரைஸ் கொடுக்க லேட் ஆகிடுச்சு. பையன் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து ப்ரைஸ் வாங்குகிற டைமில் தூங்கிட்டான். அப்புறம் ஹஸ்பண்ட் தான் கூப்பிட்டு போயிட்டு இந்த மெடலு, சர்டிஃபிகேட்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நான் வந்து ட்ரெஸ்லாம் போட்டு ஃபோட்டோ எடுத்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் வந்து நான் ப்ரைஸ் வாங்கினம்மா, சர்டிஃபிகேட் வாங்கினேனான்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன் எல்லாத்தையும். அப்புறம் அவங்க மாஸ்டர்கிட்ட போயிட்டு, ட்ரெயினர்கிட்ட போயிட்டு எல்லாமே காட்டிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்திருந்தான். என் பையனுக்கு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு டைம் வாங்கியிருக்கிறதுனால எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அவனுக்கு ப்ளஸ் பண்ணுங்கள் எப்போதுமே. இது என்னோடய சின்ன பையன் த்ரிஷனு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே ஒரு சில கிளிப்பிங்ஸு, ஃபோட்டோஸ்லாம் எடுத்திருந்தேன். அதாவது ப்ரைஸ் வாங்குறதுக்கு முன்னாடி எங்கள் கூட பையனோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருப்பாங்கள்ல, ஸ்கேட்டிங் போகிற ஃப்ரெண்ட்ஸ்லாம், அவங்கெல்லாம் வந்திருந்தாங்க. ஒரு சில பேர் வந்து வின் பண்ணி ப்ரைஸ்லாம் வாங்கியிருந்தாங்க. அவங்க கூடலாம் கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்பிங்ஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தான். அதாவது ப்ரைஸ் வாங்குறதுக்கு முன்னாடி, தூங்குறதுக்கு முன்னாடியே எடுத்துகிட்டு இருந்தான். நல்லா இருந்துச்சு. அப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஃபோட்டோலாம் எடுத்து வச்சிட்டு இருந்தேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.